Namaste to all, welcome to my channel SK Hindi Learning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஹிந்தி கேள்வி வாக்கியங்கள். அதாவது எப்படி இருக்க, எங்கே போகிற, உடம்பு சரியில்லையா, இது மாதிரி கேள்வி கேட்குறது தான் ஹிந்தியில் வாக்கியமாக ஃபார்ம் பண்ண போகிறோம். ஸோ இது மூலமாக நீங்களும் ரொம்ப ஈஸியாக ஹிந்தி பேசலாம். நம்ம வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரீச் ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீ என்ன சொன்னாய்? ஆப்னே கியா கஹா. நீ ஆப்னே என்ன, கியா சொன்னாய், கஹா. ஆப்னே கியா கஹா, நீ என்ன சொன்னாய்? ஆப்னே கியா கஹா. இன்று என்ன நாள்? ஆஜ் கவுன்சா தின் ஹை. இன்று அப்படின்னா ஆஜ், என்ன அப்படின்னா கவுன்சா, கவுன்சா, நாள் அப்படின்னா தின். ஆஜ் கவுன்சா தின் ஹை. என்ன பிரச்சனை? சமஸ்யா கியா ஹை. பிரச்சனை அப்படின்னா சமஸ்யா, என்ன அப்படின்னா கியா, சமஸ்யா கியா ஹை. என்ன பிரச்சனை? சமஸ்யா கியா ஹை. என்ன நடக்கிறது? கியா சல் ரஹா ஹை. கியா அப்படின்னா என்ன, நடக்கிறது அப்படி நட அப்படின்னா சல், சலோ அப்படின்னு சொல்லுவோமா. ஸோ நடக்கிறது அப்படின்னா சல் ரஹா ஹை. கியா சல் ரஹா ஹை. என்ன செய்தாய்? தும்னே கியா கர் தியா. தும்னே கியா கர் தியா, என்ன செய்தாய். என்ன அப்படின்னா கியா, தும்னே அப்படின்னா நீ, செய்தாய் அப்படின்னா கர் தியா. தும்னே கியா கர் தியா. நீ என்ன கேட்டாய்? தும்னே கியூ பூச்சா, நீ ஏன் கேட்டாய். நீ அப்படின்னா தும்னே, ஏன் அப்படின்னா கியூ, கேட்டாய் அப்படின்னா பூச்சா. தும்னே கியூ பூச்சா. நீ ஏன் சிரிக்கிறாய்? தும் ஹஸ் கியூ ரஹே ஹோ. தும் அப்படின்னா நீ, ஏன் அப்படின்னா கியூ, சிரிக்கிறாய் அப்படின்னா ஹஸ். ஸோ தும் ஹன்ஸ் கியூ ரஹே ஹோ. நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? ஆப் சுப் கியூ ஹை. ஆப் அப்படின்னா நீங்கள், ஏன் அப்படின்னா கியூ, அமைதியாக அப்படின்னா சுப். ஸோ நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? ஆப் சுப் கியூ ஹை. நாள் எப்படி இருந்தது? நாள் அப்படின்னா தின். ஆப்கா தின் கைசா ஹை. ஆப்கா உங்களுடைய நாள் எப்படி இருந்தது? ஆப்கா தின் கைசா ஹை. ஆப்கா தின் கைசா ரகா. உனக்கு எப்படி தெரியும்? ஆப்கோ கைசா பத்தா. உனக்கு அப்படின்னா ஆப்கோ, எப்படி அப்படின்னா கைசா, தெரியும் பத்தா. ஆப்கோ கைசா பத்தா. ஆப்கோ கைசா பத்தா.
எல்லாம் எப்படி இருக்கு? எல்லாம் ஆல் அப்படின்னா சப், எப்படி அப்படின்னா கைசே, இருக்கு. எல்லாம் எப்படி இருக்கு? சப் குச் கைசே ஹோ. சப் குச் எல்லாமே, சப் குச் கைசே ஹே. இது எப்படி உடைந்தது? யக் கைசே டூட் கயா. இது யக் எப்படி, கைசே உடைந்தது, டூட். யக் கைசே டூட் கயா. யக் கைசே டூட் கயா. உங்கள் பிறந்த நாள் எப்போது? ஆப்கா ஜனம்தின் நா கப் ஹை. ஆப்கா ஜனம்தின் கப் ஹை. உங்கள் பிறந்த நாள் எப்போது? ஆப்கா ஜனம்தின் கப் ஹை. எப்போது திரும்பி வருவோம்? ஹம் கப் வாபஸ் ஆயேங்கே. ஹம் கப் வாபஸ் ஆயேங்கே. ஹம் அப்படின்னா நம்ம, எப்போது, கப் திரும்பி வருவோம், வாபஸ் ஆயேங்கே. நீங்கள் என்ன கேட்டீர்கள்? நீங்கள் அப்படின்னா ஆப்னே, என்ன கியா கேட்டீர்கள், பூச்சா. ஆப்னே கியா பூச்சா. நீங்கள் என்ன கேட்டீர்கள்? ஆப்னே கியா பூச்சா. நீங்கள் என்ன கேட்டீர்கள்? ஆப்னே கியா பூச்சா. நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஆப் கியா கர் ரஹே ஹை. நீனா ஆப், என்ன கியா செய்து கர் கொண்டிருக்கிறாய், ரஹே ஹை. ஆப் கியா கர் ரஹே ஹை. நீங்கள் என்னை அழைக்க முடியுமா? கியா ஆப் முஜே கால் கர் சக்தே ஹை. கியா என்ன, நீங்கள் ஆப் என்னை, முஜே அழைக்க முடியுமா, கால் கர் சக்தே ஹை. கியா ஆப் முஜே கால் கர் சக்தே ஹை. நான் உங்களிடம் பேசலாமா? நான் அப்படின்னா மே. கியா மே அப்னி பாத் கர் சக்தே ஹை. உங்கள்கிட்ட நான் பேசலாமா? அப்னி பாத் கர் சக்தே ஹை, பாத் கர் சக்தே ஹை. உடம்பு சரியில்லையா? கியா ஆப் பீமார் ஹை. உடம்பு சரியில்லையா? கியா ஆப் பீமார் ஹை. நம்ம கொஷின் கேட்குற மாதிரி கேட்குறனால கியா அப்படிங்கிறத முன்னாடி ஆட் பண்ணிக்கிறோம். கியா ஆப் பீமார் ஹை. கியா ஆப் பீமார் ஹை. நீங்கள் செல்கிறீர்களா? கியா ஆப் ஜா ரஹே ஹை. என்ன நீங்கள் போகிறீங்களா? ஸோ என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் அது கொஷின் மாதிரி வரும், கேள்வி மாதிரி வரும். ஸோ கியா ஆப் ஜா ரஹே ஹை. நீ என்ன கேட்டாய்? தும்னே கியூ பூச்சா. நீ ஏன் கேட்டாய்? தும்னே கியூ பூச்சா. தும்னே நீ, ஏன், கியூ கேட்டாய், பூச்சா. தும்னே கியூ பூச்சா. தும்னே கியூ பூச்சா. என்னை உனக்கு தெரியுமா? கியா ஆப் முஜே ஜான்தே ஹை. கியா ஆப் என்னை, முஜே ஜான்தே ஹை. கியா ஆப் முஜே ஜான்தே ஹை. என்னை உனக்கு தெரியுமா? கியா ஆப் முஜே ஜான்தே ஹை. உனக்கு எது வேண்டும்? ஆப்கோ கவுன்சா சாயே. உனக்கு அப்படின்னா ஆப்கோ, எது அப்படின்னா கவுன்சா, வேண்டும் அப்படின்னா சாஹியே. உனக்கு எது வேண்டும்? ஆப்கோ கவுன்சா சாஹியே. எங்கே போக வேண்டும்? கஹான் ஜானா ஹை. எங்கே கஹான் போக வேண்டும், ஜானா ஹை. எங்கே போக வேண்டும்? கஹான் ஜானா ஹை. எங்கே போக வேண்டும்? கஹான் ஜானா ஹை. எனது மொபைல் எங்கே? மேரா மொபைல் கஹான் ஹை. எனது மேரா மொபைல் எங்கே கஹான் ஹை. மேரா மொபைல் கஹான் ஹை. ஸோ இன்றைக்கி நம்ம 25 ஹிந்தி கேள்வி வாக்கியங்கள் தான் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் கேள்வி ப்ளஸ் பதில் ரெண்டுமே சேர்ந்த வாக்கியங்கள் தான் பார்க்கலான் இருக்கோம். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் sk Hindi Learning subscribe பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. Subscribe our channel SK Hindi Learning. தன்யவாத் to all.